நித்திர தூக்கத்தில் வந்து பஸ்ஸை கொண்டு இதில் அடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இதில் மரத்தில் கொண்டு அடிச்சிருக்காங்க. ஆனால் யாரும் நித்திர தூக்கத்தில் வந்து வாகனங்களை ஓட்ட வேண்டாம், அவதானமாக ஓடுங்கள் வாகனத்தை. 4:10க்கு நடந்துரு விடியச்சாமம் இந்த விபத்து. சிக்னல் உடையிற அளவுக்கு பஸ் அடிபட்டுருச்சு பாருங்க. எல்லாத்துக்கும் காரணம் தூக்கம்தான். யாரும் தூக்கத்தில் வந்து வாகனம் ஓட வேணாம். இங்க பாருங்க, மரம் தேயிற அளவுக்கு அடிபட்டுருங்க பாருங்க. பாருங்க.
நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம் தெரியா. ஓ, இப்போ நம்ம இங்கே போகிறோம், இங்கே போகிறோம். ஓகே, tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பக்கத்தில் பீச் போய் நிற்கிறாரு. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இப்போ ரெண்டு பேரும் ரெடியாகி நிற்கிறோம். அவர் ஒரு பேக் போட்டிருக்கிறாரு, நான் ஒரு பேக் போட்டிருக்கிறேன். இப்போ பைக்கும் ரெடியாக இருக்குது, லொக்கேஷனும் செட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு இடத்த போக போகிறோம். இப்போ நீங்களும் சேர்ந்து தானே எங்களோட வர போகிறீங்க என்ன?
ஓ, நாங்கள் வந்து இப்போ ஓந்தாச்சி மடத்துக்கு போகிறோம்.
எங்கே போக போகிறோம் நீங்களும் சொல்லுங்களேன். ஓந்தாச்சி மடம். ஏன் ஓந்தாச்சி மடத்துக்கு போக போகிறோம்?
அது வந்து வளர்ந்த பிறந்த இடம்.
ம்
அதில் வந்து நல்ல லொக்கேஷன்கள் இருக்கு, தென்னை மரங்கள் ஃபுல்லாக.
ம் ம் ஓந்தாச்சி மடத்துக்கு போக போகிறோமா இல்லை ஓந்தாச்சி மடத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு போக போகிறோமா? சொல்லுங்களேன்.
ஓந்தாச்சி மடம் ஒரு இடத்துக்கு போகிறோம்.
அப்படி என்ன, இப்போ இவர் தான் கூட்டி போக போகிறாரு. ஓந்தாச்சி மடம் மட்டும் நான் லொக்கேஷனில் போட்டு வச்சிருக்கிறேன், அதை பார்த்து போகிறேன். தெரியும் ஓந்தாச்சி மடத்துக்கு போகலாம். வழமையாகவே நம்ம லொக்கேஷன் போட்டு போகிறதால நான் செட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஓகே, இப்போ இன்றைய பயணம் பீச் போயோட ஆரம்பமாக போகுது. இப்போ நேரம் என்ன? நேரம் 9:43. நான் வந்து இங்கே 8:30க்கெல்லாம் வந்துட்டேன்.
9:43.
ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுது. ஓகே, பரவாயில்ல, பயணத்தை ஆரம்பிப்போம். இன்னும் நான் சாப்பிடலை. இப்போ போகிற வழியில சாப்பிடலாம் என்ன?
போவோம், போகிற வழியில் சாப்பிடுவோம்.
போகிற வழியில சாப்பிடலாம். ஒரு நல்ல கடையை பார்த்து சொன்னீங்கன்னா சாப்பிடலாம். ஓகேங்க. ஓகே, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போகும்போதும் பேசுவோம். அங்கே போயிட்டும் லொக்கேஷனுக்கு போய் ரீச் ஆனதுக்கு பிறகும் நிறைய விஷயங்கள் பேசுவோம். ஓகேங்க, இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் என்ன? சரி, ஓகேங்க. இப்போ நான் கிராங்குளத்தில் நிற்கிறேன். இப்போ கிராங்குள வீதியால் வரும்போது பஸ் ஒன்று விபத்துக்குள்ளாக இருக்குது. இப்போ அதை பார்ப்போம். ஓ, எப்போ நான் விபத்து எப்போ இது ஆ
காலையில் 4:30 மணிக்கு.
காலையில் 4:30 மணிக்கு. நான் போக்கில் பார்க்கல. என்ன போக்கில் பார்க்கல? ஓ, நம்மளை வீடியோ எடுப்போம், எடுத்து வரோம். ஆமாம் ஆமாம்.
நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம் தெரியா. ஓ
Batticaloa கிராம்குள பகுதியில் ஒரு பாரிய ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கு. பாருங்க, இந்த பஸ் ஒன்று மரத்தில் அடிபட்டிருக்கு. இது வந்து என்ன காரணம்? கதிர்காமம் இங்கேருந்து கதிர்காமம் போகிறதுக்கு வந்தாக்கள் பஸ் நித்திர தூக்கத்தில் வந்து பஸ்ஸை கொண்டு இதில் அடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இதில் மரத்தில் கொண்டு அடிச்சிருக்காங்க. ஆனால் யாரும் நித்திர தூக்கத்தில் வந்து வாகனங்களை ஓட்ட வேண்டாம், அவதானமாக ஓடுங்கள் வாகனத்தை. 4:10க்கு நடந்துரு விடியச்சாமம் இந்த விபத்து. யாரும் வந்து ஆட்கள் நடமாடலை, அது கடவுள்ற இது. ஆனால் ஆளுக்கும் ஒன்று நடக்கலை. இந்த உயிர்ச்சேதம் ஏற்பட்டு இங்கே பாருங்க, பஸ்ஸெல்லாம் அப்படி பிரண்டுறீங்க பாருங்க. இங்கே பாருங்க, வாங்க காட்டுறேன் உங்களுக்கு. இப்படி வாங்க, இந்த பஸ் இங்கே பாருங்க, சிக்னல் உடையிற அளவுக்கு பஸ் அடிபட்டுருங்க பாருங்க. எல்லாத்துக்கும் காரணம் தூக்கம்தான். யாரும் தூக்கத்தில் வந்து வாகனம் ஓட வேணாம். இங்கே பாருங்க, மரம் தேயிற அளவுக்கு அடிபட்டுருங்க. பாருங்க, இங்கே பாருங்க, சரியா பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு இருக்கு. நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு மட்டும் முன்னுக்கு இந்த யாரும் உயிர் சேதங்கள் ஒன்றும் ஏற்படலை. இங்கே பாருங்க, இவ்வளோ பஸ் எவ்வளோ பிரண்ட் இருக்காண்டி. இங்கே பாருங்க, ஃப்ரண்ட் இருக்கு பார்த்தீங்களா? வாங்க உங்களுக்கு காட்டுறோம். ஆனால் யாரும் தூக்கத்தில் வந்து வாகனங்களை ஓட்ட வேண்டாம். இங்கே பாருங்க, இப்படி பஸ் முன் கண்ணெல்லாம் உடஞ்சி போயிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, அப்படி உடஞ்சிருக்கேன்ட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறோம். இங்கே பாருங்க, பஸ் நல்ல காலம் ஆக்கள் ஒருத்தரும் வராதபடியாக தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. இப்படிக்காம 4:10க்கு நடந்திருக்கு இந்த விபத்து. ஆனால் நாங்கள் வந்து இங்கே பாருங்க.
சரி, ஓகேங்க. இப்போ என்ன விளக்கம்னு சொன்னால், கதிராமத்துக்கு போகிற பஸ் தான் இது. கதிர்காமத்துக்கு போய் ஆட்களை இறக்கி விட்டுட்டு அவங்க வீடு திரும்பும் போது தான் நித்திர கண்ணில் தான் போய் மரத்தில் மோதிரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. ஒரு ஆட்களுக்கு எதுவும் சேதம் இல்லை என்னடா? ஆட்களுக்கு எதுவும் சேதம் இல்லை, உயிர் சேதம் இல்லை என்று சொல்கிறாங்க. நல்லா. இப்போ என்ன சொல்கிறேன்னு சொன்னால், வீதிகளில் பாதுகாப்பாக ஓடுங்க. இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய வீதி விபத்துக்கள் இப்போ நடக்குது. இப்போ கார் ஆக்சிடெண்ட்டில் ஒரு போயும் ஒரு சின்ன ஒரு பிள்ளையும் பெண் பிள்ளையும் இறந்தானே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ பாதுகாப்பாக ஓடுங்க. சரி, ஓகேங்க. இப்போ கழுதாவளையை தாண்டி இப்போ களுவாஞ்சிக்குடிக்குள்ளே நான் போக போகிறேன். இப்போ நான் இடையில இப்போ வீடியோ எடுக்கலை, தேவைப்படாது தானே. இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ பசிக்குது. ரெண்டு பேரும் சாப்பிட்றதுல தான், சாப்பிட்டுட்டு தான் அதுக்கு பிறகு பயணத்தை ஆரம்பிக்கணும். பின்னால் பீச் போய் பாட்டு கேட்டு கொண்டு வராரு, பாட்டு கேட்டு கொண்டு வராரு.
ஓகேங்க, இந்த கடையை தான் வளமையாக சாப்பிட்ற. அப்போ இங்கே சாப்பிட்றது இங்கே சாப்பிடுவோம் என்ன? ம் சரி. என்ன சாப்பிட்றீங்க? என்ன சாப்பிட்றீங்க?
போண்டா சாப்பிடும்.
போண்டா சாப்பிட்றீங்க என்ன? இப்போ நாங்கள் சோட்டிஸ் தான் இப்போ சாப்பிட்றோம், பார்க்கலாம் என்ன. இப்போ சோட்டிஸ் நிறைய வச்சுருக்கிறாங்க, அதில் தேவையானதெல்லாம் எடுக்கிறது தான். நல்லா இருக்கா? ம் ஓகேங்க, சாப்பிட்டாச்சு. வயிறு ஃபுல்லா? வயிறு ஃபுல்லா? ம்
நல்லா சாப்பிட்டாச்சு. நீங்களும் சாப்பிட வாரண்டா.
என்ன பேர்? என்ன?
சுவையின் கலவை பெருக்கள்.
ம் காட்டும். அது நம்ம லொக்கேஷனை காட்டி நான் சரிதான்டா.
பிஓசி பேங்குக்கு முன்னுக்கு இருக்கு அந்த கடை.
என்ன
பிஓசி பேங்குக்கு முன்னுக்கு எதிரே இருக்கு பிஓசி பேங்க்.
சொல்லு சொல்லு சொல்லு. இல்ல
சரியா டிக்கெட் இதுக்கு எதிரே இருக்கு அந்த கடை. அந்த கடைக்கு வாங்க, நீங்களும் சாப்பிட்றேன்டா.
ப்ரொமோஷன் என்ன?
களுவாஞ்சிக்குடி
களுவாஞ்சிக்குடி. நீங்கள் இதுக்கு முன்னாடி களுவாஞ்சிக்குடியிலையும் வீடியோ போட்டிருக்கேன்னு
யூடியூப் சேனல்.
ஆள் தெரியும் தானே? தெரியும் தானே? ஆள் வீடியோ எடுக்க போய் கொண்டிருக்கிறோம். ஆ YouTube channel. ம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன். இந்த பார்ப்பீங்க. Ungalil oruvan அடிங்க, Ungalil oruvan அடிங்க.
அதுக்கு அந்த வண்டி வேணும்.
ம்
என்ன
Ungalil oruvan அடிங்க.
விண்வெளியில் ஒருவனா?
ஆமாம்.
தமிழ்லையா?
இல்லை இங்கிலீஷால தாங்க அடிங்க.
விண்வெளி ஒருவனா?
இல்லை இல்லை, Ungalil oruvan.
உங்களை ஒருவன். அது கிடந்த மாதிரி.
ம்
Right right right. இதானே?
இதுதான் சப்ஸ்கிரைப் பண்ணணும். உங்களோட கையால் பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிவிடுங்க.
Right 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 right.
அதை கிளிக் பண்ணணும்.
அலண்டே.
இந்த நைட்டுக்கு பார்ப்பீங்க. இந்த இப்போ நாங்கள் எடுக்கிற வீடியோ நைட்டுக்கு பார்ப்பீங்க, சரியா?
சரி, ஓகே ஓகே.
என்ன நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஃபோன் வச்சிருக்கீங்களா?
ஓ, 6 மணி வரும்.
சரி வாரமா. நன்றியா, நன்றியா, நன்றி.
நான் மாய்க்கிறேன், நான் ஃபோட்டோ இல்லை, ஃபோட்டோ இல்லை.
பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ என்ன?
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். நான் பார்த்துட்டேன் வீடியோ தான்.
ஓ சரி வாரமே, நன்றியா.
ஓகே.
ஓகே, சாப்பிட போறீங்களா?
ஓ.
ம் ஓகேங்க. ஒரு ஆள் வீடியோ பார்த்துருக்கிறாரு, ஆனால் டிக்டாக்லாம் பார்த்துருப்பாரு, யூடியூப்ல பார்த்துருக்க மாட்டாரு. இப்போ யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ண வச்சாச்சு, இனிமேல் பார்ப்பாரு வீடியோவை. இப்போ நாங்கள் சாப்பிட்டு போய் கொண்டிருக்கிறோம். 600 ரூபா முடிஞ்சு ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு. ஸ்ரீலங்கா காசு 600 ரூபா. இப்போ எல்லாத்துக்கும் விலை தானே பாருங்க. நார்மலாக சோட்டி சாப்பிட்றதுக்கு 600 ரூபா முடிஞ்சு. டீ ஒன்றும் குடிச்சோன்னாங்க. நான் மொத்தமாக 5 சோட்டிஸ் அண்ட் டீ, ஒரு ஒரு டீ ஒன்று எடுத்தனாங்க. அப்போ அதுக்கு 600 ரூபா முடிஞ்சு. அடுத்தது இந்த பீச் போய் இருக்கிறாரு தானே. அப்ப நான் தான் 600 ரூபா காசு கொடுத்தேன் நான். ஆனா அவரு ஒரு 100 ரூபா எடுத்து வைக்கிறாரு. அப்ப நான் கேட்டேன் எதுக்கண்டு. அவர் சொல்றாரு, அந்த இது பண்ணுவாங்க தானே, அந்த வேலை செய்வாங்க தானே, அந்த எங்களுக்கு சாப்பாடு பரிமாறுவாங்க தானே, சாப்பாடு நடத்து கொண்டு டேபிள்ல வைப்பாங்க, என்ன சொல்றதுக்கு அங்க வேலை செய்யற அவருக்கு வந்து கொடுக்குறாரு 100 ரூபா. அப்ப கேட்டேன் எதுக்குன்ற, அவரு பழகித்தான் அப்படித்தானே வளமையா கொடுக்குறோராம். நல்ல ஓகே, நல்லம் தானே அந்த ஐயாவுக்கு. இப்ப குடும்பம் எல்லாம் இருக்கும். அதுல இருந்தது வயசு போன ஐயா தான், குடும்பம் எல்லாம் இருக்கும், படிக்கிற பிள்ளைகள் வேற இருப்பாங்க, கட்டாயமா இருப்பாங்க. அப்ப அவருக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும் அந்த 100 ரூபா. எல்லாரும் கொடுக்க மாட்டாங்க தானே. அப்ப நானும் யோசிச்சேன், அப்ப நம்மளும் இனிமேல் போற சாப்பாடு கடைகள்ல மற்ற மற்ற இடங்கள்ல இப்படி பார்த்தோம்னு சொன்னால் ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு 50 ரூபா கொடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு 100 ரூபா கொடுத்தாலும் என்ன ஏதோ கொடுத்தா அவங்களுக்கு அது ஒரு சப்போர்ட்டா இருக்கும் தானே.
இதானே எது? இது எப்போ ஆரம்பம்? எப்போ ஆரம்பம்? இது நல்ல பெரிய கோயில் என்ன?
இதுதான் விசேஷமான கோயில். க்ரௌடு கடும் க்ரௌடான கோயில் மாரியம்மன் கோயில். வீடுகள்
சுனாமி ஆச்சு இது பிறகு. ஓகே ஓகே ஓகேங்க. ஓந்தாச்சி மட பீச்சுக்கு வந்துட்டோம். இப்படி நேரா போகலாமா? இதை விட இப்ப எங்க போவ இப்ப? அப்படி நேராவா? இப்ப நேராவா? இதை விட அங்க நல்லா இருக்கும்டா வியூ. விளங்கல, அப்படியே போகுது அப்படியே. ஓ, நம்ம இங்கெல்லாம் போவோமே, அந்த இடம் நல்லண்டா இதை விட. ஓ, பாலத்தை தாண்டி அதுக்குள்ள போறதை விட நல்லண்டா. நான் போயிருக்கிறேன். அங்க போவோமே, அங்கெல்லாம் ஃபுல்லா எப்படி தானே இருக்கும். ஓ, அப்ப ஓகேங்க. இப்ப இதான் மெயினான இதை ஓந்தாச்சி மலை பீச்சுன்னு சொன்னா இதுதான் நான் சொல்றேன்.
இது வந்து பரிசு நடக்கும்.
வருஷ நாள்ல ரோடு இருக்கும். இப்போ தம்பி சொல்றான் இதான் ஓந்தாச்சி மடை பீச் மெயினாக வந்து இதுதான் சொல்றது. அங்காலயம் ஒன்று இருக்கு, அங்காலயம் நம்ம போயிட்டு பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இதை விட அதுதான் நல்லா இருக்கு. நான் அங்கே போயிருக்கேன், இங்கே வரல, முதல் தடவை அங்கே வந்திருக்கிறேன். இதை விட அங்கதான் நல்லா இருக்கு, அங்கேயும் போயிட்டு நான் காட்டுறேன். இப்போ நம்ம பாலத்தெல்லாம் போகலாம், நேராக போகல,
போலாம்.
போகலாமா? இங்க பாருங்க, இப்ப எதால போய் கொண்டிருக்கோம். மெயினாலையும் போகலாம், ஆனால் மெயினால போகல, உள்ளெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இப்ப டைம் என்னன்னு பார்த்து சொல்லுவா. அப்ப டைம் என்னன்னு? 11:49. 10:49. எத்தனை மணிக்கு வலிக்கிட்டோம்னா 10:49ஆடா? 10:59. நம்ம 9:45 அப்படி வலிக்கிட்டோம் நாம. ஓ, இப்ப பாருங்க எப்படியான ஒரு ரோட்டால போய் கொண்டிருக்கோண்டு. ஜாங்க ரோட்டா தான் இருக்கு என்ன?
இந்த பெட்ரோல் செட்டில் இருந்தீங்க இங்க, இப்ப இல்லையா? அதான் நீயும் இப்பதான் முதல் தடவையே இங்க வந்திருக்கிறா, இந்த ரோட்டால போறா. அப்ப நீ சொன்ன இதால போகலாம் என்று. பாத்தியா, போகல, அவ்வளவுதான். ஓகேங்க, இவருக்கு வழி சரியா நான் சொல்லித்தேங்க. ஆனா இந்த பொடியனோடு விளையாட வருவானு போல, என்ன பின்னறதுல வருவானு போல பாருங்க. அதுல கிரவுல் போட்டு வச்சிருக்கு. ஆனா நல்லா இருக்கு மேலே பார்க்க. இந்த ரோடு இதால இப்படி போகும்போது நல்லா இருக்கு. ஓ, இங்க பாருங்க, இதுக்குள்ள பெட்ரோல் செட்டு இருக்கு. அப்படி வாகனங்கள் இதாலெல்லாம் போதாடாப்பா. இங்க பாருங்க, பழைய ஒரு பெட்ரோல் செட்டு உண்டு. இது மீனவர் கட்டடமா இல்ல பெட்ரோல் செட்டுக்குரியதா? அது இந்த போத்தரோடெல்லாம் போட்டு ஆக்களே இல்லைன்னா நைட் டைம்ல வந்த என்ன இந்த கோஸ்ட் வீடியோ எடுக்கிறேன்னா நைட் டைம்ல வந்த நல்ல ஒரு இடம் இது. ஓகேங்க, இதான் பெரிய கல்லாறு பாலம். இப்ப என்ன விளக்கம் என்றால், இப்ப நம்ம போனது இந்த போன பீச் வந்து ஓந்தாச்சிமட பீச். இப்ப நம்ம போக போறது பெரிய கல்லாறு பீச்.
சரியா?
பெரிய கல்லாறு பீச்சுக்கு போக போறோம். இப்ப நம்ம இங்க போக போறோம், இங்க போக போறோம்.
பெரிய கல்லாறு பீச்சுக்கு போக போகிறோம். ஓகேங்க, இந்த பெரிய கல்லாறு பீச்சுக்கு இப்போ நான் போய் கொண்டிருக்கிறேன். நான் முதல்ல வரும்போது இந்த பாலம் கட்டலை, இப்போ கட்டிருக்கிறாங்க. நான் வரும்போது கட்டி கொண்டிருந்தவங்க இப்போ கட்டித்தாங்க. பாருங்க எப்படி ஏறுதுன்ற. ஓகே, மழை நேரங்களில் ஃபுல்லாக தண்ணி அரிக்கும். அப்படியே போயிட்டு வந்து இங்கே வந்திருந்து நம்ம பேசி முடிச்சோம்னு சொன்னா சரி என்ன? அப்படியே போயிட்டு இங்கே வரலையா நீ இது வரைக்கும்? அதை விட நல்லா தானே இருக்கி. சேர்ச்சி வந்திருக்கியா? ஓகே பாருங்க, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுக்கு நான் வந்திருக்கிறேன், உங்களுக்கு நான் காட்டுறேன். இது அப்படியே அப்படியே தொங்கல் மட்டும் போகும், அப்படி நம்ம போக தேவையில்ல. அது ஒரு குறிப்பிட்ட ஒரு தூரம் மட்டும் போகும். ஓகே பாருங்க, பீச், பெரிய பெரிய சவுக்கு மரங்கள் எல்லாம் இருக்கு பாருங்க. விளங்கல விளங்க என்ன? சரி ஓகே, இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்?
பெரிய கல்லாறு பீச்சுக்கு.
பெரிய கல்லாறு பீச்சுக்கு இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஓந்தாச்சி மடம் பீச்சுக்கு தான் வாரதை பிளான் பண்ணினது. அப்போ ஓந்தாச்சி மடம் பீச்சுக்கு போனாங்க. அங்கே வெயில் இப்போ இது மாதிரி இணல் இல்லாமல் இருந்தது. அப்போ இங்கே வந்து பார்த்தோன்னாங்க இணலாக இருக்குது. அப்போ இங்கேயே பேசி முடிப்போம், அதோட சேர்த்து இந்த இடத்தையும் காட்டுவோம். சரியா? பார்க்க அழகாக இருக்குது தானே. அப்படியே பாவன் அந்த பாலத்தையும் அப்படியே காட்டுவோம். சரியா? எங்களோட பேக் அப்படியே இருக்கு, ஒரு இல்லை தானே, அப்படி பாதுகாப்பாக தானே இருக்கும். இந்த வியூ நல்லா இருக்கு. இந்த வியூவை கட்டாயமாக காட்டத்தானே வேணும்.
அடுத்தது என்ன சொன்னால் ஒரு கேள்வி ஒன்று கேட்கணும் பொண்ணுட்ட. இப்போ அந்த கடையில் கொடுத்தனி தானே மைக் வேலை செய்தா பாரு, மைக் வேலை செய்யலை பார்த்தியா?
ஓ
இப்போ இந்த கடையில் அந்த ஐயாவுக்கு 100 ரூபா கொடுத்தனியா நீ எத்தனை வருஷம் அந்த பழக்கம் இருக்கு உனக்கு?
ஓ இந்த பழக்கம் என்ன பிறந்ததுலேருந்து ஒரு 10 வயசுலேருந்து இந்த பழக்கம் இருக்கு எனக்கு.
ம்
அது எந்த கடைக்கு போனாலும் 100 ரூபா காசு, 100 ரூபா காசில் ஒரு 20 ரூபா காசு அது ஒரு டிப்ஸாக கொடுக்கணும்.
ம் ம்
அது அது எந்த பழக்கம் அது.
டிப்ஸாக கொடுக்கணும். நாங்கள் வேலையிறாக்களுக்கு இப்போ உணவு இப்போ சாப்பாடு கொண்டு வந்தாளுக்கு நீ டிப்ஸாக வந்து வளமையாக கொடுக்குறதுன்ற வழக்கம்.
ஓ ஓ
உண்மையிலே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது பாருங்க, ஒரு நல்ல பழக்கம் தானே. என்ன இப்போ அந்த ஐயா பார்த்தாருன்னு சொன்னால் ஒரு என்ன அவருக்கு பிள்ளைகள் இருக்கிற என்ன பிள்ளைகள் இருக்க படிக்கிற பிள்ளைகள்லாம் அவருக்கு இருக்கலாம். அப்போ அந்த ஒரு பணம் வந்து அவர் குடும்பத்துக்கு அவர் செலவழிக்கலாம்.
ஓ
என்ன பாருங்க நல்லா இருக்கு. என்ன அவர் இப்போ டிக்டாக் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார் இந்த இடத்துல.
ம் ஓ அந்த சேக்.
வியூ நல்லா இருக்குன்னு. ஈவினிங் டைமில் ஒரு சூப்பர் இடமா இருக்கலாம். வெயில்ன்றதால கொஞ்சம் இதாக இருக்குது. இன்றைய தினம் பகுதி நேர வேலை, உங்களுக்கு பகுதி நேர வேலை தானே, அதனால வந்திருக்கிறீங்க.
ஓ
பிஸிய நாள் தானே இப்போ அவர்.
ஓ
உண்மையிலேயே தான் இப்போ நிறைய பேர் சந்தோஷப்படுவாங்க இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ வீடியோ செய்கிறது. இப்போ என்ன சொன்னால் இந்த பாலத்தை தான் இப்போ காட்ட போகிறோம்.
அழகா இருக்கிறது பார்க்க.
இப்போ ரீசெண்டாக இப்போ கட்டி முடிச்சிருக்கிறாங்க இந்த பாலம்.
இந்த பக்கத்தில் சேக் இருக்கு,
சேர்ச்சிருக்குன்னு நம்மட பொருட்கள் இருக்குமா பாதுகாப்பு?
இந்த இருக்கு.
அதில்
ஓ பொருட்கள் இருக்கு.
யாரும் இல்லை தானே இடத்த நம்ம காட்டிட்டு டக்குன்னு வருவோம். அப்படி பாருங்க இந்த இடத்த, இந்த பாலத்தை அப்படி நம்ம காட்டிட்டு ஃபாஸ்ட்டாக போவோம்.
ஓ
அதோட சேர்த்து அப்படியும் பாருங்க,
மாடுகள் தண்ணி குடிக்குது.
மாடுகள் தண்ணி குடிக்குது. சரி ஓகே, நம்ம போவோம் அங்கே. சரியா? பாலத்தை காட்டியாச்சு தானே, நல்லா இருக்கு.
ஓ
ஆனால் மாரி காலங்களில் இந்த பீச் ஃபுல்லாக தனியாக தான் இருக்கும்.
இது நிரம்பும்.
முடி வெட்டணும். முடி வெட்ட கொஞ்சம் டைம் இல்லாமல் இருக்கு. கொஞ்சம் தாடியெல்லாம் கூட வளர்ந்தது. ஓகே, வெட்டலாம் வெட்டலாம். இப்போ ஓகே, இப்போ நீயே சொல்லு. இப்போ நம்ம இப்போ கடந்து வந்த பாதை, இப்போ இந்த பயணத்தில் ஒரு சுருக்கத்தை நீ சொல்லு. சுருக்கம்னு சொன்னால் இப்போ நம்ம கல்லடியில் ஆரம்பித்த நம்ம பயணத்தை கல்லடியில் ஆரம்பித்த பயணம் இப்போ பெரிய கல்லாறு பீச்சில் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ அது வரைக்கும் நம்ம என்னென்ன செய்த நம்ம நீ சொல்லு.
நாங்கள் வந்து கல்லடியிலிருந்து பெரிய கல்லாறு பாலத்தை நோக்கி பயணம் வந்தோம். அப்படியே போய் நாங்கள் ஓந்தாக்கி மட பாலத்துக்கு போய் அப்படியே ஓந்தாக்கி மடம் மாரியம்மன் கோயில் வீதி அந்த ரோட்டால் அப்படியே நாங்கள் போய் அப்படியே கோட்டைக்கல்லாறு மட்டும் நாங்கள் உள்வழியால் வந்தாங்க.
ம்
அதில் வந்து நாங்கள் பார்த்த காட்சிகள் பெட்ரோல் செட்டுகள், அங்கால பீச், மாரியம்மன் கோயில் அப்படியான இடங்களை நாங்கள் ரசித்து அப்படியே நாங்கள் நீட்டுக்கு அப்படியே வந்து நாங்கள் அப்படியே ஓந்தாக்கி மட பாலத்துக்கு வந்து அப்படியே கோட்டைக்கல்லாறு பாலத்துக்கு வந்தோம்.
ம்
கோட்டைக்கல்லாறு பாலத்தில் நல்ல இயற்கை காட்சிகள் நாங்கள் பார்த்தோம். அப்படி மீன்கள், அப்படி நண்டு, இறால் மீன் அப்படியான காட்சிகளை பார்த்து அப்படியே நாங்கள் பெரிய கோட்டைக்கல்லாறை தாண்டி அப்படியே பெரிய கல்லாறுக்கு வந்தோம்.
ம் ம்
அப்படியே பெரிய கல்லாறு சேக்கை பார்த்தோம். இந்த இடங்கள் எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த இப்படியான இடத்தை நான் வந்த பெரிய விஷயம், பெரிய விஷயம். இப்படியான இடங்கள் நான் வரல, இந்த இதான் வந்திருக்கேன். அந்த இடம் அண்ணாவோட
ஏ Batticaloa இருக்கு, நம்ம லண்டனுக்கு இங்கேயும் போகல தானே.
Batticaloa தாய்க்கம் இன்றைக்கு தான் வந்திருக்கேன். நான் படியாயிருக்கேன். இன்றைக்கு தான் அந்த
இப்போ என்னன்னு சொன்னா ஒன்றதோ ஓந்தாச்சி மடம், ஓந்தாச்சி மடத்துல பக்கத்து இடம் தானேடாப்பா அது.
ஓந்தாக்கி மடம் சொந்த இடம். ஓ, ஓந்தாக்கியோட பக்கத்து இடம் பெரிய கல்லாருக்கு வந்திருக்கேன் நான்.
இப்போ நம்ம Batticaloa ல இருந்து கொழும்புக்கு போகல தானே.
கொழும்பு போகல, நம்ம Batticaloa தான்.
Batticaloa ல தான் நீ அப்பயே இந்த மாதிரி இடத்துக்கு நான் போனது இல்லைன்னு சொல்லி அப்படியெல்லாம் சொல்றா.
ஓ இல்லை, நான் கோட்டைக்கல்லாருக்கு ஒரு நாளும் போகல. இப்படி பெரிய கல்லாறு வீக்கிக்கலாம்
அதான் இப்படி இடத்துக்கு போனேன் இல்லை, முதல் தடவை இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், பார்க்க நல்லா இருக்கு.
தரேன்.
என்ன பார்த்த உடனே எனக்கு பிடிச்சதுன்னு சொல்லலாம். இப்படி இடத்துக்கு நான் போனதே இல்லைன்னு சொன்னா அது எப்படி? வேற என்ன சொல்ல போறா சொல்லு.
அப்படியே வந்து நாங்கள் இந்த பாலம் வடிவ நல்ல பாலங்கள் இருக்கு.
ம்
இப்படியான இடங்கள்ல வீடியோ போட்டால் நல்லா இருக்கும். நீங்களும் வாங்க பெரிய கல்லாறு பீச்சுக்கு கட்டாயம்.
அதான் பெரிய கல்லாறு பீச்சில் இப்போ டிக்டாக் செய்கிறாக்கெல்லாம் இருப்பாங்க தானே பாட்டுக்கு.
ஓ, டிக்டாக் செய்கிறாங்களோ, நல்ல லொக்கேஷன் இது.
அப்போ நல்ல ஒரு லொக்கேஷன் இது.
வடிவான தண்ணியெல்லாம் இருக்கு லொக்கேஷன்.
ம்
அங்கால சேக்கி இருக்கு, வடிவா பாலம் இருக்கு, அதில் வீடியோ ஓடலாம். அந்த இருக்கு சில்ரம்பா இருக்கு பெரிய கல்லாறுல.
ம் ம் சில்ட்ரன் பார்க்கு நல்லா இருக்கு. இடம் வந்து நல்லா இருக்கு. என்ன அப்படி ஒன்றும் இல்லை, சூப்பரான ஒரு இடம். மாலை நேரங்களில் நல்லா இருக்கும். இப்போ வெயிலுன்றதால இப்போ எல்லா இடத்துலையும் இருக்கையில இப்போ மாலை நேரங்களில் நல்ல ஒரு இடம், நண்பர்களாக வந்து ஃபேமிலியாக வந்து பொழுதை கழியக்கூடிய ஒரு நல்ல ஒரு இடம்.
சில்ரம்பாலாம் கட்டியிருக்காங்க பாருங்க, நல்லா இருக்கு.
அதான் சில்ட்ரன் பார்லாம் கட்டிருக்கிறாங்க.
இதெல்லாம் பார்க்க
சரி, ஓகேங்க. இப்போ இன்றைய பயணம் சிறப்பாக வந்து அமைந்தது.
சந்தோஷமா முடிஞ்சிது.
அடுத்து நம்ம சாப்பிடலாம் சொல்லலே,
சாப்பிட்டிருக்கோம். ஓ, களுவாஞ்சோடியில் நம்ம சாப்பிட்டிருக்கோம்.
அதான் களுவாஞ்சிக்குடி கடையில் நாங்கள் சாப்பிட்டுனாங்க.
கடையில் வந்து சாப்பிட்டு நாங்கள்.
600 ரூபா முடிஞ்சு பாருங்க. சோட்டிஸ் தான் சாப்பிட்டுருந்தாங்க. 600 ரூபா முடிஞ்சு. இப்போ மதிய சாப்பாடு சாப்பிட்றேன்னு சொன்னால் அதுக்கு ஒரு 1500 ரூபா தேவைப்படும். அப்படித்தான் இப்போதைய செலவுகளுக்கு அப்படித்தான். இப்போ ட்ராவல் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால் என்னடா பெட்ரோல் காசு தேவை. அடுத்து நம்ம தூர பயணங்கள் மேற்கொண்டால் சாப்பாடு காசுலாம் தேவை. இப்போ பாருங்க, எல்லாம் வந்து கஷ்டம்தான்.
முயற்சி செய்வோம், ஈஸியாக ஒன்றும் கிடைச்சிட போகிறதில்ல. இப்போ நான் ட்ராவல் வீடியோ எடுக்கிறதால இப்போ செலவுகள் வந்து கூட தானே. ஓகே, என்ன சொல்கிறேன், பிடிச்சதை வந்து செய்து கொண்டிருக்கிறேன். பாப்போம் சக்ஸஸ் ஆகும். என்ன சொன்னா, என்ன சொல்கிறேன்னு சொன்னாடா, இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஓ,
இப்போ ட்ராவல் வீடியோ விரும்பி பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர்ஸை மாதிரி அவங்க தொடர்ச்சியாக பார்த்தா தான் நம்ம சேனலை வந்து சரியான முறையில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, வேறு என்ன சொல்ல போகிறா?
வேறு ஒன்றும் இல்லை,
வேறு ஒன்றும் இல்லை. சரியான வீடியோ முடிப்போம்.
வீடியோ ஒன்று செஞ்சு.
வீடியோ ஒன்று முடிப்போம். இப்போ வெறும் வீடியோ செய்யணும் மேம். இப்போ அதெல்லாம் செய்து முடிச்சுட்டு இப்போ அடுத்தடுத்த வீடியோஸில் நாங்கள் நிறைய விஷயங்கள்ல வந்து நாங்கள் பேசுகிறோம். இப்போ நான் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறேன். இவர் அடுத்தது எப்போ வருவாரோ தெரியல, பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தது எப்போ வருவாரோ.
ம்.
ஆனால் என்னோட பயணம் வந்து தொடரும். ஓகே, மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.